தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு விழா. ஆகவே இந்த விழாவிற்கு நாம் அன்போடு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் அக்கா சண்முக சுந்தா அவர்கள். எப்பொழுது நம்முடைய பள்ளிக்கு விழா என்றாலும் உடனடியாக நமது பள்ளியை வந்து அவர்கள், நான் எப்போது தொலைபேசியில் தான் நாங்கள் தொடர்பு கொண்டோம், உடனடியாக நாங்கள் வருவேன் என்று சொல்லி இந்த பொங்கலுக்கான எல்லா செலவும் நான் வந்து உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அவர்களையும் நாம் அன்போடு வருக வருக என்று நம்ம வரவேற்று நம்முடைய பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தி அவர்களையும் அன்போடு வருக வருக என்று நாம் அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். அடுத்ததாக நம்முடைய அருட் சகோதரர் திருத்தொண்டர் பிலோமின் அவர்கள், அவர்களும் நம்முடைய பள்ளியிலே மாணவர்களை மகிழ்விக்க எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு ரோபோ டான்ஸ் ஆடினாங்க பார்த்தீங்களா? நல்லா இருந்ததா? அதே மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் நமக்கு எடுத்து நம்முடைய எல்லா ஆக்கப்பூர்வமான செயல்களும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய நல்ல திருத்தொண்டர் அவர்களையும் அன்போடு வருக வருக என்று நம்முடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இந்த பொன்னாடை அன்போடு போற்றுகின்றோம்.
Very good. பொங்கல்னா என்ன? எதுக்கு பொங்கல் கொண்டாடுறோம் தெரியுமா?
எதுக்கு கொண்டாடுறோம் பொங்கல்? எதுக்கு கொண்டாடுறோம்? இது என்ன திருநாள் ஆக்சுவலி? பொங்கல் திருநாள் சொல்றோம்ல, அது என்ன திருநாள்? தமிழர் திருநாளா? எதுக்கு கொண்டாடுறோம்? யார் சொன்னா? யார் சொன்னா? எந்திரிச்சுன்னு சொல்லு. சொல்றான், கரெக்டா தானே சொல்றான்? அறுவடை திருநாள். கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. ஆக்சுவலா அறுவடை திருநாளை தான் என்ன திருநாள் கொண்டாடுறோம்? பொங்கல் திருநாள் நாம கொண்டாடுறோம். சரிங்களா? உட்காருங்க. அதாவது நாம் உழைத்து, நம்ம பார்த்து நெல் வயல்லாம் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா? விவசாயிகள் உழைத்து நெல்லிட்டு அதை வந்து அறுவடை செய்து அதுல வர முதல் அரிசியை வச்சு என்ன பண்ணுவாங்க? பொங்க வைப்பாங்க. சரிங்களா? அது வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கின்ற ஒரு விதமாக இந்த ஒரு திருநாள் அமைந்திருக்கு. சரிங்களா? ஆகவே
நாட்டவர்க்கு அன்பின் மங்கையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டி.
நீங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா நீங்க ஆர்சி ஸ்கூல்ல படிக்கிறீங்க. இந்த ஸ்கூல்ல நானும் படிச்சிருக்கேன், எங்க அப்பா படிச்சிருக்காங்க. இப்போ நாங்க என் பேத்தியாலையும் படிக்க வைக்கலாம்னு நினைச்சோம், மெட்ராஸில் அனுப்பிட்டோம். இல்லைன்னா எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப உயிர் மூச்சா இருக்கும். இந்த ஸ்கூல்ல தான் படித்தேன். இந்த ஸ்கூல்ல சத்துணவைப்பாளராக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பத்திரிகையில் வேலை கிடைச்சிட்டு நான் போயிருக்கேன். இந்த ஸ்கூல்ல படிச்சவங்க பெரும்பாலான பேர் நல்ல நிலையில இருக்காங்க. அடுத்தால கடையத்தில் எடுத்து எத்தனையோ ஸ்கூல் இருக்கு. ஆனால் அந்த ஆர்சி ஸ்கூல் மாதிரி பேர் வாங்கின ஸ்கூல் என்றைக்குமே கிடையாது. அவ்வளோ தூரத்துக்கு இப்போ வந்து நம்ம அருள் சகோதரர் வந்து உங்களுக்கு ஆங்கிலம் ஸ்போக்கன் இங்கிலீஷ், அதாவது இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கிராமத்தில் வந்து பெரிய வீக் பாயிண்டே நமக்கு பேச ஆங்கிலம் தெரியாததுதான். எனக்கே அது வீக்னஸ் உண்டு. ஆனால் நீங்கள் குழந்தை பருவத்திலேயே ஆங்கிலம் படிக்க நமக்கு ஒரு அருமையான ஒரு சகோதரர் கிடைச்சிருக்கிறாரு, ஃபாதர் கிடைச்சிருக்கிறாரு. அதை பயன்படுத்தி நீங்கள் நிறைய முன்னேறணும். இதில் என்னன்னா, சிட்டியில் உங்களுக்கு கிராமம் தெரியாது, ஆனால் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு சிட்டி தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்துக்கலாம், அறிவை வளர்த்துக்கலாம். அதனால இது உங்களுக்கு கொடுத்து வச்சவங்க, நீங்கள் இதை பயன்படுத்தி எல்லாரும் முன்னேறணும். இன்னைய வரைக்கும் சொல்றேன், இன்னைக்கு கூட கடையத்தில் எத்தனையோ ஸ்கூல் விசாரிச்சுட்டேன். இதில் நம்ம ஆர்சி ஸ்கூல் தான் பெருமையாக இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு உன்னதமாக இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாம் முன்னேறணும்னு இந்த நல்ல நாளில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.